உள்ளத்துள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ 2 நாளாக தொலைக்காட்சியை திறந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய மகன் அன்புமணிக்கும் நடக்கிற சண்டை தான் பெரிய பேச்சாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிறாங்க. கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அன்புமணி வந்து வெறிகுண்டு அலைகிறான் அப்படிங்கிற மாதிரி அவரோட தன்னுடைய மகனை வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து பகிரமாக குற்றம் சுமத்துறாரு. இவ்வளோ பெரிய அப்பா மகன் சண்டைக்கு என்ன காரணம்? இது வந்து கொள்கை சண்டையா? இல்லை கூட்டணி சண்டை அப்படிங்கிறாங்க. அப்போ கூட்டணி சண்டைன்னா இதில் என்ன பிரச்சனை? சீட்டு பிரச்சனையா? இல்லை இல்லை, சீட்டு பிரச்சனையும் இருக்குது, ஸ்வீட்டு பிரச்சனையும் இருக்குது. இதை யார் வாங்குறது, எப்படி பிரிக்கிறது, இதை யார் எடுத்துக்கிறதுங்கிற ஒரு பேச்சா அப்படின்னா அதை பற்றி நிறையா விளக்கங்களை வந்து பொது வெளியில் போட்டு உடைச்சிட்டாரு இப்போ டாக்டர் ராமதாஸ் அவர்கள். இந்த சண்டையோடைய முடிவில் கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ரெண்டாக உடையக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமாயிருச்சுங்கிற பல சுவாரஸ்யமான தகவல்கள் வர்றதோடு மட்டும் இல்லாமல் சமீபத்தில் அந்த கட்சியுடைய நிறுவனர் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு பேசுகிறப்ப அதில் வந்து தன்னுடைய மகன் செஞ்ச துரோகங்களை வந்து படிப்படியாக நிறையா எடுத்து வைக்கிறாரு. நான் செஞ்ச பெரிய தவறு, என் குடும்பத்தில் யாருக்குமே நான் பொறுப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ண அந்த சத்தியத்தை மீறிட்டு அன்புமணிக்கு வந்து அமைச்சர் பொறுப்பு வாங்கி கொடுத்தது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சிக்காக கடுமையாக பாடுபட்ட காடுவெட்டி குருவை கடைசி நேரத்தில் அவருக்கு மருத்துவம் கூட எங்களை செய்ய விடாத அளவுக்கு அவர் இறந்து போயிட்டார். அதுக்கும் காரணமாக அன்புமணி தான். தேவையில்லாமல் வலது பக்கம் அன்புமணியும் இடது பக்கம் சௌமியாவும் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் பாஜகவோட கூட்டணி வைக்கலன்னா நீங்கள் தான் எங்களை கொல்லி வைக்க வேண்டும் வரும்னு என்னை மிரட்டினாங்க, அதனால தான் நான் பாஜகவோட கூட்டணி வச்சேன். இப்படி எந்த விஷயத்துலையும் ஒரு முரண்பட்டு போன அன்புமணி இப்போ என்ன பண்ணிட்டாரு, அவங்க அம்மாவை பாட்டில் எடுத்து ஓங்கி அடிச்சிட்டாரு. நல்ல வேளை அந்த அம்மா அப்படி தலையை சாச்சிருச்சு, இல்லாட்டி அது அடிபட்டு அது இறந்துருக்கும், கொலப்பலி ஆகிருக்கும். இப்படி பதவிக்காக இப்போ வெறி பிடிச்சி அலைகிறாரு அன்புமணிங்கிற மாதிரி இன்னும் நிறையா விஷயங்களை வந்து மகனை பற்றி அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாரு, அவருடைய ஒரு கட்சி தொண்டன் வந்து அவருக்கு எழுதின ஒரு தபால், அந்த தபால் என்ன பண்ணுறாரு, ஒரு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு இதை படிப்பா அப்படிங்கிறாரு. அந்த மாவட்ட செயலாளர் அந்த தபாலை படிக்கிறாரு. அந்த தபாலில் என்ன சொல்லியிருக்குன்னா, முகலாய இஸ்லாமிய மன்னர்களை இழுத்து பழித்து சில வாசகங்கள் அந்த தபாலில் வருது, அதை படிக்கிறாங்க. அப்பா அம்மையன் சண்டையில் பதவிக்கு அடிச்சுக்கிறதுல சீட்டுக்கும் ஸ்வீட்டுக்கும் அடிச்சுக்கிற சண்டையில் முகலாய மன்னர்களை ஏன் இழுக்கிறீங்க, நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாமல் இருக்குங்கிற கேள்வி இன்றைக்கி பலர்கிட்டேருந்து வந்திருக்கு. அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பேசினாரு, அந்த தபாலில் என்ன படித்தாருங்கிற அந்த காணொலியை ஒரு நிமிஷம் நம்ம பார்த்துட்டு மற்றபடி வீடியோக்குள்ளே போவோம்.
எனக்கு எழுதிய கடிதத்தை யார் படிக்கிறது? ஜெயராஜ் மாவட்ட செயலாளர் படிப்பார். ஒரு தொண்டன் எனக்கு எழுதிய கடிதத்தை அவர் படிப்பார்.
பாமக வரலாற்றில் பாண்டி பொதுக்குழு ஒரு கருப்பு நாள். அதை பார்த்த உலகம் முழுவதும் இருந்த வன்னியர்கள் கண் கலங்கினர், நொந்து நூலாகினர், வேதனையில் துடிதுடித்தனர். இப்படியும் நடக்குமா? நடந்த நிகழ்வு உண்மைதானா? யார் செய்தது சரி தவறு என நாம் பார்க்க தேவையில்லை. இதனால் ஏற்படும் பின்விளைவுகள் தான் நம்மை கவலை கொள்ள செய்கிறது. 2 கோடி மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. தந்தை மகனுக்கு இடையில் யார் யாரிடம் தோற்பது என்பதுதான் கேள்வி. தந்தை எனும் ஆன்மா அங்கே கொலை செய்யப்பட்டது என்றே சொல்லலாம். இந்தியாவின் மிக மூத்த அரசியல் தலைவர் மருத்துவர் ராமதாஸ், பிரதமர் மோடி எவ்வளவு பெரிய புகழாரம். ஆனால் இன்று நடந்தது 100 மாடி கட்டிடத்தின் மேலே இருந்து ஐயா அவர்களை குப்புற கீழே தள்ளப்பட்ட நிலை. 2 கோடி வன்னியர்களும் அவமானத்தால் தலைகுனிந்தார்கள். யாருக்காகவும் நாம் ஒரு பக்கம் நின்று வாதாடப் போவதில்லை. ஆனால் நமது பாரத கலாச்சாரம் சொல்லும் செய்திதான் என்ன? நமது இதிகாசங்களும் புராணங்களும் கூறுவது என்ன? முகலாயர்களின் கலாச்சாரம் வேறு. அவர்கள் கலாச்சாரத்தில் பதவிக்காக தந்தையையும் சகோதரனும் கொல்வது, சிறைப்பிடிப்பது ஏற்புடையது. பதவிக்காகவும் அதிகாரத்திற்காகவும் எதையும் வேண்டுமானாலும் செய்தார்கள். நமது கலாச்சாரம் வேறு. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எடுத்துக்காட்டு 1 ராமன், 2 பீஷ்மர், 3 பரசுராமன், 4 இந்திரஜித், 5 ராஜேந்திர சோழன். 1 ராமன் தந்தை சொல் கேட்டு 14 ஆண்டுகள் காடு போனார். 2 பீஷ்மர் தந்தைக்காக தன் சுகத்தை கைவிட்டு பிரம்மச்சரியத்தை கடைசி வரை கடைபிடித்தார். 3 பரசுராமன் தந்தை சொல் கேட்டு தாயையே கொன்று மீட்டார். 4 இந்திரஜித் சாவது உறுதி என தெரிந்தும் ராமனோடு போரிட்டு தந்தைக்காக உயிர் துறந்தார். 5 ராஜேந்திர சோழன் தெற்காசியாவையே கட்டியாண்ட ராஜேந்திர சோழன் தளபதியாக இருந்து தந்தைக்கு
இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, முகலாய மன்னர்கள் இருக்காங்களா, இஸ்லாமிய முகலாய மன்னர்கள், இவங்க கலாச்சாரமே வேற. இவங்க வந்து பதவிக்காக அப்பா மயனை கொள்வார், மயன் அப்பாவை கொள்வார்.
கொல்லுவாங்க, சிறை பிடிப்பாங்க, பதவிக்கும் அதிகாரத்துக்காகவும் எதை வேணாலும் அந்த முகலாய இஸ்லாமிய மன்னர் செய்வாங்க அப்படிங்கிறத ஒரு கருத்தை அந்த தபாலில் வந்து ஒரு தொண்டரை வந்து ராமதாஸ் ஐயாவுக்கு எழுதியிருக்காரு. அதை வந்து படிக்க சொல்கிறாரு, படிக்கிறாரு. படிக்க சொல்கிறப்ப அந்த பையனுக்கு வந்து உறுத்துது, ஆகா இது ஒரு சமுதாயத்தை தாக்கி பேசுகிற மாதிரி இருக்க, படிக்கலாமான்னு அப்படி ஒரு நிமிஷம் தயங்குறாரு. படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க, படிக்கிறாங்க. அதே படிச்சுட்டு அவரே திருப்பி என்ன சொல்கிறாரு, ஆனால் முகலாய இஸ்லாமிய மன்னர் கலாச்சாரம் தான் அப்படி, அப்பா அம்மானை கொள்வார், மையன் அப்பா கொள்வார், சிறை பிடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க பதவிக்காக அதிகாரத்துக்காக. நம்ம கலாச்சாரம் அப்படி இல்லை. நம்ம கலாச்சாரம் எப்படி இருக்குன்னா, அதாவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. 1 ராமன், 2 பீஷ்மர், 3 பரசுராமன், 4 இந்திரஜித்து, 5 ராஜேந்திர சோழன். 1 வந்து ராமன் வந்து தந்தை சொல்லுக்கா கேட்டு 14 ஆண்டு வனவாசம் காட்டுக்கு போனார். 2 பீஷ்மர் வந்து தந்தைக்காக தன் சுகத்தையெல்லாம் கைவிட்டுட்டு கடைசி வரைக்கும் பிரம்மச்சரியத்தை கையை கடைபிடிச்சாரு. 3 பரசுராமன் வந்து தந்தை சொல்ல கேட்டு தாயையே கொன்று மீட்டார். 4 இந்திரஜித் வந்து தான் சாக போகிறது உறுதின்னு தெரிஞ்சும் ராமனோட போரிட்டு தந்தைக்காக உயிரிழந்தார். 5 ராஜேந்திர சோழன் தளபதியாக இருந்த தந்தைக்கு பிறகே அரசனாக முடிச்சுட்டு கொண்டார் அப்படின்னு இவர் அதை பெருமையாக சொல்கிறார். இவர் சொன்னதில் என்ன பெருமைன்னு நம்மளுக்கு தெரியலை. ஆனால் அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா அம்மையின் சண்டைக்கு உதாரணம் காட்டுறதுக்கு முகலாய இஸ்லாமிய மன்னர்களை தாக்கி இழிவாக பேச வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர் மனசில் வேதனையாக எழக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களை மிக உயர்வாக மதிச்சிருக்கிறாங்க இஸ்லாமியர்கள். அந்த கட்சியை துவங்குறப்ப அந்த கட்சியை வந்து வழிநடத்துறதுக்கு நிறைய அரசியல் ஆலோசனைகளை சொன்னதில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் அப்துல் சமத் அவர்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா ஒரு சமூக நீதி காவலருங்கிற மாதிரி அவரை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்தாங்க, அவருக்கு ஒத்துழைப்பு செஞ்சாங்க. ஆனால் காலப்போக்கில் அந்த முஸ்லீம் லீக் தலைவரெல்லாம் கழட்டி விட்டாங்க. அவருக்கு ஒத்துழைப்பாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கழட்டி விட்டாங்க. இன்னைக்கு தலித்து மக்களெல்லாம் ஒரு எதிரியாக பாவிக்கிற அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி போச்சு. இப்போ அந்த சப்ஜெக்டை நம்ம விட்டுருவோம். இப்போ அப்பா அம்மாவுக்குள்ள உங்களுக்கு என்ன பிரச்சனை? கொள்கை பிரச்சனையாக இருக்குது, கூட்டணி பிரச்சனை. அப்பா அதிமுக பக்கம் போவோங்கிறாரு, மகன் வந்து பாஜக பக்கம் போவோங்கிறாரு. இந்த பிரஸ் மீட்டில் கூட ராமதாஸ் அவர் என்ன சொல்கிறாரு, போன எலெக்ஷனில் என் வலது கால அன்புமணி பிடிச்சிக்கிட்டாரு, இடது கால மருமக சௌமியா பிடிச்சிக்கிட்டு அழுதாங்க. நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இது பாஜகவில் கூட்டணி போகலன்னா எங்களுக்கு நீங்கள் தான் கொல்லி வைக்க வேணும் அப்படிங்கிற அளவு, கொல்லி வைக்க வேண்டி வருங்கிற அளவுக்கு என்னை மிரட்டினதுனால வேறு வழி இல்லாமல் பாஜக கூட்டணிக்கு போனேன்.
அவர் செஞ்ச எதுவுமே சரியில்லை. நான் அரசியலுக்கு வர்றப்ப ஒரு உறுதி சொல்லியிருந்தேன். என்ன உறுதி சொல்லியிருந்தேன்? என் குடும்பத்தில் யாருக்குமே பதவி கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். அந்த சத்தியத்தை மீறி 35 வயசில் அன்புமணிக்கு நான் அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தது தான் பெரிய நாசமான நான் செஞ்ச ஒரு பெரிய தவறு. இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காக அரும்பாடுபட்டவர் காடுவெட்டி குரு, அவருக்கு எந்த வித அவருக்கோ அவர் குடும்பத்துக்கும் நம்ம ஒன்றுமே செய்யலை. கடைசி காலத்தில் அவர் உடல் இல்லாமல் இருக்கிறப்ப அவருக்கு மருத்துவத்தை கூட கவனிக்க முடியாத அளவுக்கு அவர் உயிரிழக்கிறதுக்கு காரணமான இருந்தது இந்த அன்புமணி தான். இப்படி இவர் வந்து நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கிறாரு. இப்போ வந்து என்னையே வந்து ஓவர்டேக் பண்ணி இந்த கட்சியை கேப்சர் பண்ணுற மாதிரி முடிவு பண்ணுறாரு. காரணம், இவருக்கு வந்து அந்த மத்திய அரசுடைய மிரட்டலுக்கு பயந்து எப்படியாவது அந்த வழக்கில் இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் பார்க்குறாரு ஒழிய கட்சியை வழி நடத்தணும், சமுதாயத்தை வழி நடத்தணும் என்ன இந்த அன்புமணிக்கு இல்லைங்கிற மாதிரி பகிரங்கமாக ப்ரெஸ் மீட்டில் வந்து டாக்டர் ராமதாஸ் சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்குலாம் தெரியும். பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு பாட்டாளி மக்கள் பொதுக்குழுவில் தன்னுடைய பேரன் மகனுடைய மகளுடைய மகனுக்கு வந்து இளைஞரணி தலைவர் பொறுப்பை ராமதாஸ் அறிவிக்கிறாரு. அதே மேடையில் ஆட்சேபனை பண்ணுறாரு. யார்? அன்புமணி. நீங்கள் பாட்டுக்கு இப்போ 4 மாதத்துக்கு முன்னாடி கட்சிக்கு வந்தவங்களாம் பொறுப்பு கொடுக்குறீங்க, அனுபவம் உள்ள ஆளுகளுக்கு கொடுங்க, இதெல்லாம் ஏன் செய்கிறீங்கன்னு சொல்லி அந்த மேடையிலே அவர் வந்து மறுக்கிறாரு. அதை கேட்டோன்னே டாக்டர் ராமதாஸ் சொல்கிறாரு, இது நான் உருவாக்கின கட்சி, நான் தான் ஃபவுண்டரு, நான் தான் தலைவர், நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நீ கட்சியில் இருக்கிறதா இரு, இல்லாட்டி போ அப்படின்னு அப்பயே சொல்கிறாரு. உடனே அன்புமணி என்ன பண்ணுறாரு, என்னை சந்திக்க வரவங்களாம் நான் என்னை பனையூரில் வந்து பாருங்கன்னா அவர் ஒரு ஃபோன் நம்பரை கொடுக்குறாரு. இதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்த விஷயம். அப்போவே எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஆஹா முடிஞ்சு போச்சு, பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து சண்டை ஆரம்பமாயிருச்சு அப்படின்னு நினச்சாங்க. சரி, இந்த சண்டை முடிவுக்கு வரும்னு நினைக்கிறப்ப என்ன பண்ணாங்க, கடைசியில் இப்போ வந்து ஒரு 12 வருஷத்துக்கு பிறகு சென்னையில் வந்து அதாவது முழு நிலவு சித்திரை விழான்னு ஒரு நடத்துவாங்க வன்னியர் சமுதாயம் சார்பாக. அப்படி ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டினாங்க, லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்க. சரி, மறுபடியும் பாட்டாளி மக்கள் கட்சி உயிர் பெற்றுச்சுங்கிற மாதிரி நினச்சாங்க அந்த கூட்டத்தை பார்த்துட்டு. ஆனால் வந்த கூட்டம்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க இல்லை, வன்னியர் குலத்த மக்கள். அவங்க என்ன நினச்சாங்க, நம்ம சமுதாயத்துக்காக கூட்டம் கூட்டுறாங்க, இதில் நம்ம போயிட்டு நம்ம ஒத்துமையை காட்டணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு வந்தாங்க. ஆனால் அந்த மீட்டிங்கில் வச்சுக்கிட்டு ராமதாஸ் அவர் என்ன பண்ணிட்டாரு, தான் மகனை கழுவி ஊற்றிட்டாரு. அந்த நிறைவுரையில் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் எல்லாம் கட்சியை சரியாக நடத்தலை, சமுதாயத்தை சரியாக வழி நடத்தலை, ஒவ்வொருத்தன் 4 செல்லு வச்சுக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, சொகுசு காரில் போகிறீங்க, உள்ளுக்குத்து வேலையெல்லாம் பார்க்குறீங்க, கட்சி வேலையை யாரும் ஒழுங்காக பார்க்கல, இனிமேல் அப்படிலாம் இருக்க முடியாது தம்பி, உங்களையெல்லாம் பீஸ் பிடிங்கிருவேன், பதவியை பிடிங்கிருவேன், புது ஆளை போட்டுருவேன் அப்படி இப்படின்ட்டு அவர் மேடையிலே வச்சு அசிங்கப்படுத்துறாரு. பேரைத்தான் சொல்லலை, ஆனால் மகன் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு அன்புமணி. அவர் முகம் அப்படி செவந்து போயிடுச்சு. இது முடிஞ்ச உடனே அந்த மாநாட்டுக்கு போன லட்சக்கணக்கான மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஐயையோ பாட்டாளி மக்கள் கட்சி கதை முடிஞ்சா அப்படின்ட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு வந்த ராமதாஸ் ஐயா என்ன பண்ணுறாரு, திண்டிவனம் தைலாபுரத்தில் வந்து ஒரு மீட்டிங்கை போடுறாரு. ஏன்னா நிறையா சர்ச்சை ஆயிடுச்சு, வலைதளங்களில் யூடியூப் சேனல்லாம் இதே பேச்சான உடனே நம்ம கட்சியை ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, அவர் கட்சியில் உள்ள 108 மாவட்ட செயலாளருக்கு அழைப்பு கொடுக்குறாரு கூட்டம் நடத்துறதுக்கு. 10 மணிக்கு கூட்டம்னு சொல்கிறாரு, ஒரு ஆளுமே வரல. ஒரு மணி நேரம் ஒத்தி வைக்கிறாரு, யாரும் வரல. கடைசியாக ஒரு 8 பேர் வர்றாங்க 108 பேருக்கு. அவர் அந்த மாவட்டத்தில் வந்து 108 பிரிவாக வச்சு 108 மாவட்ட செயலாளர் வச்சுருந்தார். அப்போ 100 பேர் வரல. இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்கிறாரு, என்னை யாரும் சந்திக்கக்கூடாதுன்னு அன்புமணி தடுத்துட்டாரு அப்படின்னு அதையும் அவர் மகன் மேலே தான் குற்றம் சுமத்துறாரு. இப்படிலாம் அவர்களுக்குள்ளே என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம், அதை பற்றி நம்ம வந்து இப்போ வந்து கவலைப்படலை. நீங்கள் அப்பா அம்மையை அடிச்சுக்கிருவீங்க, நாளைக்கு சேர்ந்துக்கிருவீங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து அதிமுகவுக்கு போகலாம், பாஜகவுக்கு போகலாம், இல்லை ஆர்எஸ்எஸ்லேயோட உங்கள் கட்சியை இணைச்சிடலாம், அது உங்கள் இஷ்டம், அதை நம்ம வேணாங்களே. ஆனால் நீங்கள் ராமதாஸ் அவர்கள் வந்து உங்கள் மகனை பற்றிய குறைகளையும் கட்சியில் நடக்கிற பிரச்சனைகளையும் ப்ரெஸ் மீட்டு 10-30 பத்திரிகையாளரை கொண்டாந்து வச்சு பேசுகிறப்ப முகலாய மன்னர்களை தாக்கி ஒரு தொண்டை எழுதின தபாலை அங்கே படிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதில் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? முகலாயர் கலாச்சாரமே வேறு, அவங்க கலாச்சாரத்தில் பதவிக்காக தந்தையை மகனும் மகனை தந்தையும் கொள்றதெல்லாம் சகஜம், சகோதரனையும் கொல்லுவாங்க, சிறைப்பிடிப்பாங்க, பதவிக்காகவும் அதிகாரத்துக்காகவும் எதை வேணாலும் செய்வாங்கன்னு சொல்லி ஒரு முகலாய சமுதாயத்தை இஸ்லாமிய மன்னர்களை நீங்கள் இழுத்து பேசுகிறது ஏன் பேசுனீங்கிறது இன்னைக்கு ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. சரி, நீங்கள் பேசுனது உண்மையா? 800 வருஷம் 800 வருடம் இந்த இந்திய திருநாட்டை ஆண்ட இஸ்லாமிய மன்னர்கள், முகலாய மன்னர்கள் வந்து நினைச்சிருந்தா இந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக மாற்றிருக்கலாமே, அப்படி செஞ்சாங்களா? எல்லா மதத்தையும் அவங்க வந்து சமமாக பாவிச்சாங்க. யாராருக்கு எந்தெந்த மதமோ அந்தந்த மதம் அவரவருக்கு உரியது, உயர்வானது, அதை நம்ம தடுக்கக்கூடாதுன்னு தெளிவாக வச்சிருந்தாரு. ரெண்டு சம்பவத்தை சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போனால் நல்லா இருக்கும். அவுரங்கசீப்புங்கிற ஒரு பேரரசர் பல நாடுகளை வந்து தன் குடையில் கீழே ஆண்ட அந்த பேரரசர் வந்து ஒரு சமயத்தில் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பயணம் போகிறாரு. போகிற வழியில் இரவாயிருந்து ஒரு இடத்துல கேம்ப் போட்டு தங்குறாங்க. அது வந்து அந்த அயோத்திக்கு பக்கம். அப்போ அந்த அயோத்தியில் உள்ள அந்த அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற குறுநில மன்னர்கள், சிற்றரசர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு பேரரசர் வந்து அவர் சந்திக்க போகணும்ல மரியாதையா, அதுக்காக சந்திக்க வர்றாங்க. வர்றப்ப அவங்க ஒரு ராணிகளோடு வர்றாங்க, அவரை சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கே உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு திருப்பி எல்லாரும் வந்து சந்திச்சுட்டு விடைபெற்று போக போகிறப்ப ஒரு ராணி மிஸ்ஸிங், ஆள் இல்லை. எல்லா சிற்றரசர்களும் வந்தாங்க, அவங்க ராணிகளை வந்தால் ஒரு ராணி குறையுது, எங்கே எங்கேன்னு தேடுறாங்க, ஆள் கிடைக்கல.
கடைசியில் அந்த அயோத்தியில் போயிட்டு அந்த கோயிலை சுற்றி அந்த ஊர் எல்லாம் சுற்றி பார்க்க கிடைக்கல. கடைசியில் பார்த்தா அந்த காசி விஸ்வநாதர் கோயில் மூலஸ்தானத்துக்கு கீழே ஒரு ரகசிய அறை இருக்குது. அந்த கர்ப்பகிரகத்துக்குள்ளே அந்த மூலஸ்தானத்துக்கு கீழே இருக்கிற அந்த அறைக்குள்ளே அந்த ராணி வந்து அலங்கோலமாக சின்ன பின்னப்படுத்தப்பட்டு சீரழிக்கப்பட்டு பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கப்பட்டு குத்துயிரும் குலையிற மாதிரி கிடக்குறாங்க. இதை பார்த்தோன்னே அப்படி பதறி போட்டு என்னம்மா ஆச்சுன்னு கேட்குறப்ப அந்த ராணி சொல்கிறாங்க, நான் சாமி கும்பிட வந்தேன், என்னை இந்த கோவில் பூசாரி என்னை அழகா தூக்கிட்டு வந்து இந்த பதுங்கு அறையில் வச்சு என்னை இந்த மாதிரி நாசம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க அழுது புலம்புறாங்க. உடனே அந்த அம்மாவை தூக்கிட்டு வந்து அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சையெல்லாம் கொடுத்துட்டு அந்த பூசாரியை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அவனும் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கிறான். அது கதை அப்புறம் விட்டுருவான். உடனே அந்த இந்து மன்னர்கள், குறுநில மன்னர்கள் என்ன சொல்கிறாங்க, வந்து தங்களுடைய பேரரசர் அவுரங்கசீப்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி புனிதமான கோயிலில் மூலஸ்தானத்தில் வச்சு இந்த மாதிரி இந்த பூசாரி செஞ்சுட்டான், அந்த கோயிலுடைய புனிதம் கெட்டு போச்சு, அதனால் நீங்கள் தயவு செய்து அந்த கோயிலை இடிங்க அப்படின்ட்டு தங்களுடைய பேரரசர்கிட்ட சொன்ன உடனே இந்த இந்து மன்னர்கள் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க அவுரங்கசீப் என்னன்னா அந்த கோயிலை இடிக்கிறாங்க. இடிச்சிட்டு அதுக்கு பிறகு அதை சரிப்படுத்திட்டு அப்புறம் புதிய கோயில் கட்டுறாங்க. அந்த கோயில் தான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு, புதுசாக கட்டப்பட்ட கோயில். இப்போ இந்த இடத்துல அவுரங்கசீப்பு அவர் இஷ்டத்துக்கு கோயிலை இடிச்சாரா, இல்லை இந்து மக்களுக்கு கோயில் இருக்கக்கூடாதுன்னு இடிச்சாரா? இல்லையே. இந்து மன்னனுடைய ராணியை தூக்கிட்டு போயிட்டு அந்த கோவில் பூசாரியை அந்த கோவில் கருவறையில் வச்சு பாலின சீண்டல் பண்ணி அந்த அம்மாவை கொடுஞ்செயலுக்கு ஆளாக்குனதுனால புனிதம் கெட்டு போச்சுன்னு இந்து மன்னர்கள் அந்த கோயிலை இடிக்க சொன்னதுனால தானே இவர் இடித்து மறுபடியும் அதை கட்டி கொடுத்தாரு. ஆனால் பிரச்சாரம் எப்படி பண்ணுறாங்க, முகலாய மன்னர்கள் இந்து கோயிலை இடிச்சாங்கன்னு அப்படி மூடிக்கிட்டு முன்னையும் பின்னையும் சொல்லாமல் சொன்னால் புதுசாக கேட்கக்கூடிய சரித்திரத்தை தெரியாதவங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த முகலாய மன்னர் மேலே கோபம் தானே வரும். அதைத்தான் இந்த பாஜக RSS அரசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் பேசியிருக்காங்க. இன்னொரு சின்ன தகவலையும் சொல்லிட்டு போவோம். இந்த முகலாயர் மன்னர் வரிசையில் கடைசி மன்னர் நம்ம பகதூர் ஷா இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக கடுமையாக போராடினவர், பாடுபட்டவர். அந்த மன்னர் என்ன பண்றாரு, போராட்டம் கடுமையாக இந்த நாடு எப்படி சுதந்திரம் பெறணும்னு போட்ட உடனே வெள்ளைக்கார அரசு அவரை கைது பண்ணுது. கைது பண்ணி பர்மாவில் கொண்டு போய் சிறையில் அடைச்சி வைக்கிது, கொடுஞ்சிறையில். அங்கே கொடுமைப்படுத்துகிறாங்க. எப்படியாச்சும் இங்கே இந்த சுதந்திர போராட்டத்தை விடுங்கன்னு சொல்லி ஒரு முடியாதுங்கிறாரு. நாங்கள் இந்தியா சுதந்திரம் வாங்கித்தேன் தீர்வோம்னு சொல்லி போராடுறாரு. ஒரு நாள் காலை வேளை காலை உணவுக்காக ஒரு பசிக்குதுங்கிறப்ப ஒரு தாம்பாளத்தில் துணியை போட்டு மூடி ஒரு வெள்ளைக்கார போலீஸ்காரர் கொண்டாந்து வைக்கிறாரு. தனக்கு உணவு வந்திருக்குன்னு நினச்சி அந்த தாம்பாளத்தில் போத்திருந்த துணியை அப்படி நீக்கிறாரு. அந்த தாம்பாளத்தில் இரண்டு தலைகள், அவருடைய பகதூர் ஷா மன்னர் பகதூர் ஷா மகனுடைய இரண்டு தலைகள் வெட்டப்பட்டு இருக்குது. அப்படி அதிர்ச்சி ஆகிறாரு. ஆடா, டிஃபன் வந்துருக்கிற போது புள்ள தலையை கொண்டாந்து வச்சிருக்கானுங்கிறப்ப அந்த வெள்ளைக்கார போலீஸ் சொல்கிறான், நீங்கள் சுதந்திர போராட்டத்தை கைவிடலைன்னா அடுத்தாப்புல உங்கள் தலையை இப்படித்தான் செய்வோம் அப்படிங்கிறான். இந்த மிரட்டலுக்கெல்லாம் அவர் பயப்படலை. தன்னுடைய மகன்களுடைய தலை வெட்டப்பட்டும் இந்த இந்திய திருநாடு எப்படி சுதந்திரம் அடைஞ்சே தரணும்னு சொல்லி கடைசி வரைக்கும் போராடினார். பர்மாவிலேயே அவர் இறக்க சூழ்நிலை வந்துருச்சு. அவர் அடக்கம் செய்ய போகிறப்ப அவர் கையில் ஒரு பொட்டலம் இருந்துச்சு. அந்த பொட்டலத்தில் என்ன தங்க காசு வெள்ளி காசு இருந்துச்சா? இல்லை. அதை பிரித்து பார்க்குறாங்க, அதுக்குள்ளே கொஞ்சம் மண் இருக்குது, ஒரு தபால் இருக்குது. அந்த கடிதத்தில் அவர் எழுதியிருக்கிறாரு, இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய என்ன இந்த வெள்ளைக்கார அரசு எந்த ஊர்லேயும் எந்த நாட்டிலையும் வச்சு என்ன இறக்க செய்ய, என்னை வந்து உயிரிழக்க செய்யலாம். அப்படி நான் என்னுடைய தாய்நாடை விட்டு வேறு எங்கேயாவது நான் வந்து உயிரிழக்க நேர்ந்தால் என்னை அடக்கம் செய்ய போகிற அந்த மண்ணில் என்னுடைய சவக்குழியில் என் கையில் இருக்க என்னுடைய இந்திய திருநாடு தாய்நாட்டு மண்ணை போட்டு அடக்கம் பண்ணுங்கிறார். எந்த அளவுக்கு தாய்நாட்டு மேலேயும் மண்ணு மேலேயும் பிரியம் வச்சவங்க முகலாய அரசருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னொரு நிகழ்ச்சியை நம்ம சொல்லித்தான் ஆகணும். இந்தியாவில் சுதந்திர போராட்டத்துக்காக பொருள், உடல், பொருள், ஆவி கொடுத்த அதிகமான இழப்பீடு கொடுத்த சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். இந்த வெள்ளைக்கார அரசு வந்து இனிமேல் இவங்க போராட்டத்தை சமாளிக்க முடியாது, சுதந்திரம் கொடுத்து தான் ஆகணுங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. 1946 கிளெமென்ட் அட்லி என்ன பண்றாரு, இந்த முடிவுக்கு வந்துடுறாரு. அப்பா இனிமேல் இவங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துடணும்ட்டு எப்படி கொடுக்கறது என்ன கொடுக்கறதுன்னு என்ன பண்றாரு, கிரிப்ஸுங்கிற ஒரு தலைமையில் ஒரு குழுவை நியமனம் பண்றாரு. அந்த லார்டு கிரிப்ஸுடைய தலைமையில் ஏற்பட்ட அந்த குழுவுக்கு பேரே கிரிப்ஸ் குழுன்னு சொல்லுவாங்க. அந்த குழு என்ன பண்ணுது, இதை எப்படி நம்ம கொடுக்கறது, யார்கிட்ட கொடுக்கறது, என்ன செய்யறதுன்னு ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணிட்டு 3 பேரை கூப்பிடுறாரு அந்த கிரிப்ஸ் குழு. அதில் ஒருத்தர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அபுல் கலாம் ஆசாத், இரண்டாவது நபர் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த முகமது அலி ஜின்னா, மூன்றாவது நபர் 542 சமஸ்தானங்கள் அப்போ இருந்துச்சு இந்தியாவில். அந்த 542 சமஸ்தானத்துங்களுடைய பிரதிநிதியா பீகார் நவாப். இந்த 3 பேரை தான் கூப்பிடுறாங்க. யாரு? இந்த கிரிப்ஸ் குழு கூப்பிட்டு அவங்கள்ட்ட தான் சுதந்திரத்தை கொடுக்குறாங்க. இப்போ சுதந்திரம் வாங்க போன 3 ஆள் யாருங்க? முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள். இப்படி இந்த நாட்டுக்காக எல்லாத்தையும் செஞ்ச இஸ்லாமியர்களை இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்பா அம்மாவனும் சீட்டுக்காகவும் ஸ்வீட்டுக்காகவும் அடிச்சுக்கிறதுல ஏன் நீங்க தாக்கி பேசுறீங்க? 800 வருஷம் ஆண்ட மன்னர்ல யாராச்சும் ஒருத்தர் 2 பேர் தவறுகள் கூட பண்ணியிருக்கலாம். இப்போ 10 வருஷம் ஆள்ற பாஜக அரசுல எவ்வளவு பண்றாங்க? இந்த 10 வருஷத்துல என்னென்னலாம் கூத்து நடக்குது பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். ஆனால் 800 வருஷம் அவங்க ஆண்டாங்களா? அப்படி எதுவும் செஞ்சாங்களா? எந்த ஒரு சமுதாயத்தையும் அவங்க வந்து பாரபட்சமாக பார்க்கலையே. அப்படிப்பட்ட சமுதாயத்தை நீங்கள் ஏன் இழுத்தும் பழித்தும் பேசுனீங்கிறது தான் இப்போ கேள்வியாக இருக்குது. இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தான் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இருக்கிறாங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து இஸ்லாமிய சமுதாயமாக இருக்கட்டும், அந்த முஸ்லீம் லீக் கட்சியாக இருக்கட்டும், அந்த இஸ்லாமிய சமுதாய கட்சியால் தான் ரொம்ப உயர்வான இடத்துல வச்சு பார்த்தாங்க. உங்கள்கிட்ட இப்படி ஒரு துவேஷமான பேச்சு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
ஒருவேளை நீங்கள் வந்து இப்படி பேசி இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தணும்னு உங்களுக்கு யாராச்சும் ஒரு குறிப்பு கொடுத்து அப்படி பேசியிருந்தா அதுக்காக நீங்கள் இனிமேல் என்ன பண்ணுங்க, இனிமேல் அப்படி செய்யாதுங்க, செஞ்சதுக்கான வருத்தத்தை நீங்கள் தெரியப்படுத்துங்க. இல்லை உங்களை அறியாமல் யதார்த்தமாக இந்த தபாலை நீங்கள் படிக்க விட்டுருந்தா அதையும் நீங்கள் தெரியப்படுத்தி உங்களுடைய வருத்தத்தை தெரியப்படுத்தினா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய 25 கோடி இஸ்லாமிய மக்களுக்கு நீங்கள் இந்த காயப்படுத்துறதுக்கு கொஞ்சம் மருந்து போட்ட மாதிரி இருக்குங்கிற ஒரு அன்பான வேண்டுகோளை சொல்கிறோம். இப்போ நீங்கள் அப்பா அம்மானுக்குள்ளே அடிச்சுக்கிறீங்க, நீங்கள் என்னவோ செய்யுங்க, நீங்கள் பாஜக பக்கம் போங்க, அதிமுக பக்கம் போங்க, RSSல உங்கள் கட்சியை சேர்த்துங்க, அதை பற்றி நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் தான் உங்கள் ப்ரெஸ் மீட்டில் கூப்பிட்டு என்ன சொல்கிறீங்க, என் மகனுக்கு நான் வந்து மந்திரி பதவி கொடுத்து தப்பு, நான் ஆயிலில் செஞ்ச பெரிய ஒரு தவறு செஞ்சுட்டேன், 35 வயசில் மந்திரி பதவி கொடுத்துட்டேன் சத்தியத்தை மீறி, என் கட்சிக்காக பாடுபட்ட காடுவெட்டி குருவுக்கு நாங்கள் எதுவுமே செய்யலை, கடைசியில் அவருக்கு மருத்துவ செலவோடு நாங்கள் பார்க்காம அவரை சாகடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் anbumani ramadoss நீங்கள் தான் சொல்கிறீங்க. என் வலது காலில் மகனும் இடது காலில் மருமகனும் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பாஜக கூட்டணி வைக்கலன்னா எனக்கு கொல்லி வைக்கணும்னு சொல்லி அழுது கேட்டதுனால தான் நான் இப்போ அந்த கூட்டணிக்கு போனேன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்புறம் சொல்கிறீங்க இந்த 108 மாவட்ட செயலாளர் நான் கூப்பிட்ட பிறகு ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி இந்த அன்புமணி தான் வர வேணான்னு முடிவு பண்ணி அவங்கள தடுத்து விட்டாருன்னு சொல்கிறீங்க. இந்த கட்சியை கேப்சர் பண்ணி சுயநலத்துக்கு ஆளாக்க பார்க்குறாருன்னு நீங்கள் தான் உங்கள் மகன் மேலே குற்றம் சொல்கிறீங்க. இப்போ உங்கள் கட்சிக்காரர் மாவட்ட செயலாளர் படித்த தபாலில் கூட என்ன சொல்கிறாரு, அவர் 5 பேரை சொல்கிறாரு. என்னது, ராமன், பீஷ்மர், பரசுராமன், இந்திரஜித், ராஜேந்திர சோழன் சொல்ற. மூணாவது ஆள் என்ன சொல்கிறாரு, பரசுராமன் வந்து தந்தை சொல் கேட்டு தாயையே கொன்னுட்டாருங்கிறாரு. இப்போ நீங்கள் உங்கள் கதையில தானங்க கொன்னதே இருக்குது. அதே மாதிரி ராஜராஜ சோழன் என்ன பண்ணுறாரு, அவருடைய அண்ணன் ஆதித்ய கரிகாலனுக்கு வந்து பதவி வைத்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த அரசவையில் இருந்த அந்த பிராமணர்கள்ட்ட சொல்லி, ஏன்னா பிராமணர் தான் அப்போ அரசர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஆதித்ய கரிகாலன் பதவிக்கு வந்தால் நாடுக்கு வந்து கெட்டது வந்துடும், அதனால் அவரை கொடுக்கக்கூடாதுன்னு அந்த எடுத்து சொல்லி அந்த ஆதித்ய கரிகாலன் அந்த நாட்டை விட்டு துரத்தி ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கிராமத்துக்குள்ளே அவரை ஒரு விரட்டி வச்சு கடைசி வரைக்கும் அவர் நாட்டுக்கே வராமல் நாசமாக போன கதையெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா? அதே போல் சேர சோழ பாண்டியர்கள் வந்து எத்தனை பேர் பதவிக்காகவும் ஆட்சிக்காகவும் சண்டை போட்டுக்கிட்டது, உயிர் பலியான கதையெல்லாம் நம்ம வந்து எடுத்து விட வாய்ப்பு இல்லையா? இப்படி உங்களுக்குள்ள 1008 பிரச்சனையை வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் ஒரு இஸ்லாமிய மன்னர்களை முகலாய மன்னர்களை நீங்கள் இழிவுபடுத்தி இல்லாத விஷயத்தை பேசுனது ஏன்? அப்படி உங்களை பேச சொன்னது யார்? அப்படி யாரும் சொல்லி பேசுனீங்களா? யதார்த்தமாக நடந்துச்சாங்கிற தகவலை தெரிஞ்சுக்கணும்னு பலரும் வேதனைப்பட்டு வெளிப்படுத்தின குரலை தான் இப்போ நம்ம இந்த சேனல் வழியாகவும் நம்ம வெளிப்படுத்துகிறோம். அதனால் நீங்கள் தயவுசெய்து உங்களுடைய நிலைப்பாட்டை நீங்கள் வந்து பகிரங்கமாக தெரிவித்தா நல்லா இருக்குங்கிற ஒரு வேண்டுகோளையும் வைக்கிறோம். இப்போ உங்களை மீறி இப்போ அன்புமணி என்ன பண்ணிட்டார், தனியாக ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த 108 மாவட்ட செயலாளர் வர சொல்லி ராமதாஸ் யார் யாரெல்லாம் விளக்குறாரோ அவருக்கெல்லாம் அவர் திருப்பி பொறுப்பு கொடுத்து சொல்கிறாரு, அப்பா நான் இப்போ தான் ரிலீஃப் ஆகிட்டேன், இப்போ நான் பொதுக்குழுவில் நான் தலைவராக தேர்ந்தெடுத்துட்டேன், இனிமேல் நம்ம தான் வழி நடத்த போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு.
அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மனைவியை வந்து கொல்றதுக்காக பாட்டில் எடுத்து ஓங்கி அடித்தார் அன்புமணி, நல்ல வேளை அந்த அம்மா அப்படி தலையை எதுங்களா மண்டை அடிபட்டு இறந்துருப்பாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, என் அம்மா மேலே நான் உசுரையே வச்சுருக்கேங்கிறாரு. யார் உண்மையை சொல்கிறாங்க, யார் பொய் சொல்கிறாங்க, எதுவுமே நமக்கு புரியலை. ஆக உங்களுக்குள்ளே நடக்கிற சண்டையை பார்த்துட்டு உங்கள் கட்சியில் இருக்க GK மணி என்ன சொல்கிறாராம், செத்து போகணும் இல்லாட்டி இந்த நாட்டை விட்டே ஓடி போகணும், என்னால் தாங்க முடியலங்கிறாராம். அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள குழப்பம் வந்துருச்சு. உங்கள் குழப்பத்தை நீங்கள் முதல்ல தீர்த்துக்கங்க. அடுத்த சமுதாயத்தை இழித்தும் பழித்து பேசாதீங்கிற அன்பான வேண்டுகோளை தான் இந்த காணொலி மூலமாக நம்ம வைக்கிறோம். இதை காணக்கூடிய இந்த உள்ளத்து உள்ளபடி நேயர்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான இடைச்சலும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.